ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா ஏ அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்கிறது. இந்த மாதம் செப் 16ஆம் தேதி முதல் போட்டியும், செப் 23ஆம் தேதி இரண்டாவது டெஸ்ட் போட்டியும் தொடங்குகிறது. இரு போட்டிகளுமே லக்னோவில் நடக்கின்றன. இந்த தொடருக்கான இந்திய ஏ அணியின் வீரர்கள் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய அணிக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆசிய தொடருக்கான அணியில் ஸ்ரேயாஸை தேர்வு செய்யாததற்கு பிசிசிஐ கடும் விமர்சனங்களை சந்தித்த நிலையில், தற்போது அவரை ஆசி தொடருக்கு கேப்டனாக நியமித்துள்ளது. இந்திய அணியில் அபிமன்யு ஈஸ்வரன், ஜெகதீசன், சாய் சுதர்சன் ஆகிய தமிழக வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்திய ஏ அணி வீரர்களின் முழு விபரம்: ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டன், அபிமன்யு ஈஸ்வரன், ஜெகதீசன், சாய் சுதர்சன், துருவ் ஜூரேல், தேவ்தட் படிக்கல், ஹர்ஷ் துபே, ஆயுஷ் பதோனி, நிதிஷ்குமார் ரெட்டி, தனுஷ் கோட்டியான், பிரசித் கிருஷ்ணா, குர்னூர் பிரார், கலீல் அகமது, மானவ் சுதர், யாஷ் தாக்கூர் ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் கே. ராகுலும், முகமது சிராஜூம் சேர்க்கப்பட்டுள்ளனர்.